வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் பெருவாரியான ஊர்களில் நடந்த தேங்காய் விலை விவரங்கள். காரமடையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 25 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 36,080 கிலோ விற்பனைக்கு வரத்தானது. மடத்துக்குளத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 25 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 27 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 18,000 கிலோ வரத்தானது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 24 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 17,500 கிலோ வரத்தானது. நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 29 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 32 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 29 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோபால்பட்டியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 11 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 21 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2000 கிலோ பதிவானது. பொங்கலூரில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 17 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 19 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 230 கிலோ பதிவானது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 12 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 18 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.